அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே ஒரு நடுக்காட்டுக்குள்ளே ஆர்எஸ்பதி சுற்றி ஆர்எஸ்பதி முந்திரி மரத்தில் வச்சு பார்த்தே உங்களுக்கு பழகிருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இதில் ஒன்றும் பெருசாக எங்கேயும் இல்லைங்க. எங்கள் ஜெயங்கொண்டத்தில் மெரின் சூப்பர் மார்க்கெட்டுன்னு இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். ஆனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே வரதா வரல. எங்களுக்கு சாதாரண ஒரு மளிகை கடைக்கு போகணுன்னா கூட இங்கே எங்கள் ஊரில் இருந்து என் வீட்டில் இருந்து ஒரு 1.5 கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணால் தான், அதுவும் மெயின் ரோட்டுக்கு போனால் தான் ஒரு நல்ல மளிகை கடைக்கு போகணுன்னா ஒரு ஜாமான் வாங்க முடியும். ஏன்னா நம்ம வீடு வந்து கொல்லைக்குள்ளார தனியாக இருக்குது. அதனால் நாங்கள் அங்கே தான் நானும் என் தம்பி பொண்டாட்டியும் போகிறதா பிளான் பண்ணோம். எதுக்குன்னா அஜய்க்கு வந்து பிறந்த நாளுக்கு வந்து எப்பயுமே நான் வந்து பிரியாணி செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு வந்து நமக்கு எப்பயுமே பொருள்லாம் ஸ்டாக்காக இருக்காது. பெருசாக இந்த ஒரு பிரியாணி பொடி, ஒரு பட்டை கிராம்பு இதை வாங்கணுன்னா கூட நாங்கள் அப்பப்போ எப்போ செய்யணும்னு தோணுதோ அந்த செய்கிறப்ப தான் போய் வாங்கிக்குவோம். மளிகை பொருள்லாம் ஸ்டாக்லாம் வாங்கி வச்சுக்க மாட்டோம். அப்பப்போ தேவையானதை அப்பப்போ ஓடி தான் வாங்கிக்கிறது. அதனால் மளிகை கடைக்கு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கணும், கேசரி செஞ்சு கொடுக்கறதுக்கு ரவைலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அப்புறம் என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டியும் அவங்களுக்குள்ள பிளான் பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு, ஒரு பொருள் ஒன்று வாங்கணும், ஜெயங்கொண்டம் போகணும் அப்படின்ட்டு. என்னை கொண்டு வந்து மளிகை கடையில் விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜெயங்கொண்டம் போகிறதா பிளான் பண்ணாங்க. நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கணும், நானும் உங்கள் கூட வந்து அங்கேயே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். அங்கே போனால் அப்புறம் என் தம்பி ஒய்ஃபு சொன்னால், மெரீனுக்கே போகலாம், அங்கேயே எல்லாம் கிடைக்கும், அங்கேயே வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்ட்டு. மெரீனுக்குள்ளே போனோம். அங்கே போனோடனே மளிகை பொருள் வீட்டுக்கு கொஞ்சம் தேவையானது கொஞ்சம் ஜாமான்லாம் எல்லாம் வாங்கினோம். பெருசாக ஒன்றும் வாங்கலை, மொத்தத்துக்கே எல்லாமே சேர்த்து ஒரு 700 ரூபாய்க்கே இவ்வளோக்கு தான் வாங்கினோம். அது வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான பொருள் மட்டும் கிடையாது. அங்கே போய் பார்க்கவும் அப்புறம் வித வித விதமாக பொருள் இருக்கா, அதெல்லாம் பார்க்கவும் இது என்னது கேழ்வரகு பாக்கெட்டு, கம்ம மாவு பாக்கெட்டு, அப்புறம் சோப்பு, துணி பவுட்ரு அப்படி இப்படின்னு கொஞ்சம் வாங்கிட்டோம். அதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு நான் அப்புறம் தான் அப்போ தான் அவள்கிட்ட கேட்குறேன், என்னடி நீங்கள் ஏதோ வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி வந்தீங்க, ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் எதுவுமே வாங்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் இந்த பொருள்லாம் அப்படியே இங்கே அந்த ஒரு அவங்க தான் ஒரு பாக்கெட் அட்டம் தராங்கள்ல, அதிலே வாங்கி வச்சு அங்கேயே வச்சுட்டோம். வச்சுட்டு நான் அதிகம் நானும் இல்லை, எங்கள் வீட்லேயும் சரி, நாங்கள் எப்பயும் அதிகம் வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் அதிகம் போனதில்லை. அங்கே போனால் வந்து நிறையா பொருள் கனமாக நம்ம குடும்பத்துக்கு ஜாமான் வாங்கிட்டு நிறையா அமௌண்ட்டுக்கு வாங்குற மாதிரி இருந்தால் அங்கே போகணும். நம்ம இந்த எப்பயும் திடீர்னு இந்த 5 ரூபா 10 ரூபாய்க்கு கடுகு பருப்பு வாங்குறதுக்கு எதுக்கு வந்து நம்ம அங்கே போயிட்டு நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ ஓடி டக்குன்னு ஏதோ மளிகை கடையில் வாங்கிக்கிறது. அதிகம் நான் நாங்கள் மெரினுக்கெலாம் போகிறதில்ல. எப்படியும் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி எப்போயாவது ஒரு நட போன ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் போனோம். ஜாமான்லாம் வச்சுட்டு சரி வாங்க என்ன தான் இப்படி மேலே எடுக்கிறீங்கன்ட்டு மேலே போனால் அங்கே போய் பார்த்தா தாங்க தெரியுது. நான் வந்து ஆன்னு வாய் பொளந்துட்டு, நான் வந்து மெரினுக்கு ஏற்கனவே 2 டைம் போயிருக்கேன் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் நான் வந்து மேலே போய் பார்த்ததில்ல. கீழே அந்த மளிகை பொருளில் தான் வந்து ஏதோ டீ தூளோ ஏதோ வாங்க போயிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் மேலே வந்து நான் புதுசாக போனதும் அப்போ பட்டி கேட்டான் முட்டாய் கடையை வேடிக்கை பார்த்த மாதிரி நானும் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க எதுக்கு வந்தாங்க அப்படின்ட்டு. அஜய்க்கு பிறந்த நாள் தானே, அதனால் அஜய்க்கு வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு அஜய் வந்து ஏற்கனவே ஒரு வாட்ச் போட்டிருந்தான். அந்த வாட்ச் வந்து பிஞ்சிக்கிச்சு. அதனால் அவன் சொல்லிகிட்டே இருந்தான். அது சரி அவனுக்கு வந்து வாட்ச் வாங்கி கிஃப்ட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்ச் வாங்குறதுக்காக பிளான் பண்ணி வந்திருக்காங்க. தம்பியும் தம்பி ஒய்ஃபும். தம்பி பையனையும் கூடவே கூப்பிட்டு போயிட்டோம். தம்பி பையன் வந்து விட்டுட்டு எங்கேயோ கிளம்புறாங்க அம்மாவும் அப்பாவும் சொல்லி ஒரே அழுகை வீட்டில். அதனால் கையோட அவனையும் தூக்கிட்டு வந்துட்டோம். அங்கே போய் பார்த்து தான் அப்புறம் வாட்செல்லாம் பார்த்து அவங்களே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் அங்கெல்லாம் அழகழகாக பொருள்லாம் நிறையா இருந்துச்சு, கிஃப்ட்டு பொருள் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என் தம்பி பிள்ளைக்கு நிறைய விளையாட்டு ஜாமான்லாம் இருந்துச்சு. அவன் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அந்த டைல்ஸ் தரையெல்லாம் பார்த்து தான் அவனுக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரில. கீழே இறக்கி விட சொல்லி குடுகுடுன்னு இங்கே ஓடுறான், இங்கே ஓடுறான், விளையாடுறான். அப்புறம் ஏதோ அவனுக்கு ஒரு விளையாட்டு பொருள் வாங்கினான். அது ஏதோ ஒரு இது மாதிரி இருக்குது, அது எனக்கு என்னான்னு பேர் தெரில. அதை கீழே வச்சு அடித்து ஏதோ சுற்றி விட்டான். அது மினுக்கு மினுக்குன்னு லைட் எரிஞ்சிட்டு சுற்றி சுற்றி ஓடியாந்துச்சு. அதை அவன் பிடிக்க பிடிக்க ஓடுனான், நல்லா இருந்துச்சு. கிளுகிளுப்பாக என்னென்னவோ எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த டப்பாலாம் நிறையா அழகழகாக இருக்குது. நான் என் தம்பி பொண்டாட்டிகிட்ட சொன்னேன், நான் வந்து வீடு கட்டி குடி போகும்போது இந்த டப்பாலாம் வந்து வாங்கணும் அப்படின்னு. அது கூட பிரபா சொன்னா, சித்தி இங்கே வாங்க வேணாம், நம்ம வந்து ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். வேறு எதுவும் நாங்கள் பொருள்லாம் வாங்கலை, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்ருந்தோம். இங்கே வந்து மேலே வந்து நாங்கள் வாங்கினது வாட்சி, நிகித்ரனுக்கு வந்து ஒரு விளையாட்டு இது கையில் வச்சுருக்காங்கல்ல, அது மாதிரி ஒரு விளையாட்டு பொருள் வாங்கினோம். ஆனால் கொஞ்சம் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தோம், என்ன இருக்குது அப்படின்ட்டு, பொருள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்த்தோம். நிறைய கிஃப்ட்டு பொருள், பேகு, ஹேண்ட் பேகு, இது மாதிரி ஐட்டம் தான் மேலே இருக்குது எல்லாமே. எனக்கு வந்து இது என்னான்னு தெரில, அது வந்து என்னாடின்னு அவள்கிட்ட காட்டி விட்டேன். அதுக்கு பிரபா சொன்னா, அது வந்து தலையில் சிக்கு எடுக்கிறது, மசாஜ் பண்ணுறது சித்தி அப்படின்னு. நம்ம பரட்டை தலைக்கெல்லாம் அது செட் ஆகாது, அதை உள்ளே விட்டு சொரிஞ்சோன்னா சிக்குன்னா அதிகமாக தான் ஆகும். அதை வச்சு மசாஜெல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் கிஃப்ட்டெல்லாம் கையிலே கொடுத்துட்டாங்க ரெடி பண்ணி உடனே. கிஃப்ட்டு அவள் கையில் வச்சுருக்கால அந்த கிஃப்ட்டு தான். இவன் பார்க்கறதெல்லாம் இங்கே பாருங்கள், என் தம்பி பையன் விளையாட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் விளையாடிட்டு கடைசியாக வந்து அந்த பட்ஸ் இருக்குல்ல, காது குடையிறது, அது வந்து வீட்டில் இருக்குது. அது அடிக்கடி என் தம்பி காது குடைவான். அதை பார்த்துக்கிட்டே இருந்து அவனும் அதை கேட்குவான் காது குடையிறதுக்கு. அதே மாதிரி அதை அங்கே பார்த்து தான் அதை எடுத்து வச்சுட்டு கடிக்கிறான் வாயில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சுற்றி ஒரு ரவுண்டு போய் பார்த்தா ஃபேன்சி ஐட்டமும் இருந்துச்சு. வளையல் நிறையா, பொட்டு, இது மாதிரி நிறையா ஐட்டம் இருந்துச்சு, ஃபேன்சி ஐட்டம். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். உடனே என் தம்பி என்ன பண்ணிட்டான், அங்கே வந்து நிறையா இந்த முகத்துக்கு போடுவாங்கள்ல மாஸ்க்கு தானே அதுக்கு பேர், எனக்கு தெரியல, மாஸ்க்கு தான் நினைக்கிறேன். அதை எடுத்து போட்டு என் தம்பி பிள்ளைய பயமுறுத்துறான். அப்பா எங்கடா அப்பா எங்கடான்னு அவன்கிட்ட கேட்குறான். அவன் அழுக ஆரம்பிச்சுட்டான் பயந்துட்டு. அதை எடுக்க எடுக்க போகிறான், அப்பா மூஞ்ச காணுமே அப்படின்ட்டு. எடுத்தோடனே சிரிக்கிறான். அந்த கருப்பு போட்டதும் தெரிங்க வருங்க, பொம்மைலாம் அழகழகாக இருக்குது. உடனே ஒரு வெள்ளை கலர் மாஸ்க் எடுத்து போடுவான் இப்போ முகத்தில். மாஸ்க் இல்லை, மாஸ்க்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், மாஸ்க்கு. இதுக்கு வேறு கமெண்டில் சொல்லாதீங்க. அதை போட்டு தான் அதிகமாக அழ ஆரம்பிச்சுட்டான். நான் திட்டுனேன், டேய் பைத்தியக்கார பிள்ளைய அழ வைக்காதடா அப்படின்ட்டு. அப்புறம் எல்லா பொருளையும் எடுத்து பார்த்துட்டு கீழே தான் போய் பில்லு போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்ததெல்லாம் பாருங்கள், வளையல்லாம் அழகழகாக இருக்குது. நீங்கள்லாம் நிறையா டவுனில் இருப்பீங்க, அங்கெல்லாம் சென்னை கோயம்புத்தூர் அப்படி இப்படின்ட்டு அங்கெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இருக்க கிராமத்துக்கு இதை பார்த்ததும் எனக்கு ஒரு ஆசை. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டாலும் கேட்பீங்க. எனக்கு இது பெரிய விஷயந்தான். அதை விட எல்லாமே எடுத்துகிட்டு கீழே இறங்கும்போது அதோட பெரிய இதே இங்கே தான் இருக்குது. அவன் நிக்கிக்கு வந்து அந்த அரிச்சுவடி, இந்த ஆ ஆ ஆடு, ஆ அம்மா ஆ அம்மா ஆ ஆடுலாம் இருக்கும்ல, அந்த இது ஒன்று வாங்கினா அவனுக்கு வந்து இப்போவே அந்த படம்லாம் காட்டி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியே கொடுக்கலனாலும் பார்த்துட்டாவது இருப்பான்ல. ஆனால் இது அவனால் கிழிக்க முடியாது, லேமினேஷன் பண்ணி தான் இருக்குது. அதில் ஒன்று வாங்கினான், அதில் ஒன்று வாங்கியாச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே கிளம்புறோம். போய் பில் போட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். இங்கேயே எங்களுக்கு கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு, நைட்டு 9 மணி.
அதாங்க நாங்கள் வாங்கின மளிகை பொருள். அதில் இருக்கிறது மட்டும்தான். அப்புறம் ஒரு வழியாக போய் பில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பில்லை போட்டு அப்புறம் அந்த மசாலா பொடியெலாம் கொஞ்சம் விட்டு போயிருந்தது. பிரியாணி பொடி, சில்லி பொடி அதெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையும் வாங்கி ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் ரெடியாக எடுத்தாச்சு. கேப்பு வேறு கடைசியாக நிக்கிக்கு வாங்கியாச்சு. மொட்டை போட்டப்போ கூட கேப்பு வாங்கலை, இப்போ கேப்பு வாங்கியாச்சு. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிகித்ரனுக்கு கேப் போட்டது தான்.